மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு அளித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வாகனங்கள் வழங்க நேர்காணல் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பார்வையிட்டனர். கடந்த மாதம் திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் உள்ள ஒன்றியங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின்படி கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டதில் நூற்றி அறுபது மாற்றுத்திறனாளிகள் பேட்டரி வீல் ஸ்கூட்டி, மூன்று வீல் பெட்ரோல் ஸ்கூட்டி, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஸ்கூட்டி என கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். இதன்படி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி அலுவலர் புவனா, எலும்பு முறிவு மருத்துவர் சதாம் ஹுசேன் ஆகியோர் மாற்றுத்திறனாளிகளிடம் உடல் தேர்வு, வாகனங்கள் இயக்குவது உள்ளிட்ட நேர்காணல் நடத்தினர். நேர்காணலை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பார்வையிட்டனர். இதில் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் கலந்து கொண்டார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியதை பரிசீலனை செய்து வழங்க உத்தரவிட்டார். தொடர்ந்து நேர்காணலில் நூற்று அறுபது மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டதில் நூற்று முப்பது மாற்றுத்திறனாளிகள் ஸ்கூட்டி, பேட்டரி வாகனங்கள் பெறுவதற்கு தேர்வு பெற்றுள்ளனர். மாற்றுத்திறனாளி இயக்குநரகத்தில் ஸ்கூட்டி வழங்கப்பட்டவுடன் மக்களுடன் முதல்வர் நலத்திட்ட நிகழ்ச்சி நடைபெறும்போது பயனாளிகளுக்கு வழங்கப்படும் என தெரிவித்தனர்.